தமிழ்நாட்டை தாண்டி அப்படி வெளியே போயிட்டீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே கியூ தான், வரிசையில் தான் நிற்கணும். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. பஸ்ஸெல்லாம் தனி பஸ் கிடையாது. இந்த ஒரு மாநிலத்தில் தான் பெண்களுக்குன்னு தனியாக ஃப்ரீயாக ஏன்டா ஆம்பளையாக பிறந்தோங்கிற அளவுக்கு நம்மளை வருத்தப்பட வச்சுருக்காங்க. இதை விட நல்லா இருக்குது அந்த ஆட்சி அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. சரி, இப்போ பழனிசாமி வந்து சட்டம் ஒழுங்கு கேட்டு போச்சுங்கிறாரு. பழனிசாமி சொல்லாம அதை பொள்ளாச்சி கேஸு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது, சாத்தான்குளம் கேஸு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. நானே டி டிவியில் பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்ற ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார். இப்போ வேறு யாருக்கு போடுறது சொல்கிறீங்க? அண்ணாமலைக்கு போடலாமா? எனக்கு விஜய்க்கு என்ன வித்தியாசம்? அவரும் வீட்டில் சும்மா தான் தூங்கிட்டு இருக்கார், நானும் வீட்டில் சும்மா தான் தூங்கிட்டு இருக்கேன். நடிகைக்கு கல்யாணம்னா போயிடுறாரு, நடிகைக்கு பொங்கல் விழா கொண்டாடுறாங்கன்னா அங்கே போயிடுறாரு. அவருக்கு அந்த டைம் பார்ப்பாரு, ஆட்சியை பார்ப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரட்டும் பார்த்துக்கலாம் சொல்லி அவர்கிட்ட சொல்லணும். இல்லைங்க தம்பி, இது எலெக்ஷன்னாக்கா எலெக்ஷன் நம்ம நிற்கணும், நம்ம பேசணும், இதெல்லாம் சொல்லணும். அவருக்கு என்ன தெரியும்? பாவம், யாரோ கொண்டு விட்டுட்டாங்க, என்னன்னு புரியாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு, வந்துட்டு இருக்காரு. எல்லாரும் நிர்வாகிகளை போட்டுட்டு அப்புறம் கட்சியை உருவாக்குவாங்க. கட்சியை உருவாக்கிடுச்சுன்னு சொல்லிவிட்டு எல்லாம் நான் மாநாடெல்லாம் நடத்திவிட்டு இப்போ தான் நிர்வாகிகளை போட்டுட்டு அப்போ அந்த மாநாட்டை நடத்துறது யார்? நிர்வாகிகளே இல்லாமல் நடத்திவிட்டாரா மாநாட்டை? எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அது. இவரே தான் புது வகையான அரசியல்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா டாக்டர் Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க, ஆளுநர் சொல்கிறாரு, தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த அரசு?
சரி, எந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்குது அங்கே போட்டு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஆந்திராவில் பாதுகாப்பாக இருக்காங்களா? கேரளாவில் பாதுகாப்பாக இருக்காங்களா? இவங்க இருக்கிற பா பாண்டிச்சேரியில் பாதுகாப்பாக இருக்காங்களா? எங்கே எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருக்குது? இந்த ஒரு தமிழ்நாட்டில் மாத்திரம் எல்லாம் கெட்டு போச்சுங்கிறதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மா ஒரு மருத்துவருங்கிற முறையில், ஒரு ச சோஷியாலஜிஸ்ட்டுங்கிற முறையில் நான் உங்கள் சொல்கிற விஷயமே என்னன்னா, இன்றைக்கி பெண்கள் யாரும் வீட்டில் இல்லை. ஒரு காலத்தில் வந்து வீட்டில் பெண்கள் இருப்பாங்க, ஆண் மாத்திரம் தான் வேலைக்கு போயிட்டு இருந்தான். அத்தனை பெண்களும் வீட்டில் இருந்தாங்க. சின்ன பெரியவங்களாம் கிடையாது. பா தாத்தா பாட்டி கேட்டி பேத்தி கேத்தி அத்தனையும் வீட்டில் இருந்தாங்க. தாவணி போட்டால் பெண்கள் வீட்டுக்கு விட்டு வெளியே வர மாட்டாங்க. இன்றைக்கி என்னாச்சு? ஒரு சின்ன இது கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், இது மீடியா தானே. காலையில் ஆஃபீஸ் ஹவரில் நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் வந்து உங்கள் கேமராவை எடுத்துகிட்டு போங்க. பஸ் ஸ்டாப்பெல்லாம் யார் நிற்கிறான்னு பாருங்கள். ஆம்பளையே இருக்க மாட்டான். பெண்கள் தான் வேலைக்கு போகிற பெண்கள் தான் நின்றுட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு வேலை இல்லைங்க. பெண்கள் வீட்டில் இருந்த பெண்களை வந்து நீங்கள் வெளியே விட்டுட்டீங்க, அவங்க சுதந்திரமாக இன்றைக்கி வர்றாங்க. நான் ஒரு ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறேங்க. என்னுடைய காலத்தில் இருந்த க இது எப்படி இன்றைக்கி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். எழுபத்தி ரெண்டாம் வருஷத்துல நான் தொடர்ந்து கல்லூரிகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாறுபாட்டையும் பார்க்குறேன். அன்றைக்கு இருந்த இளைஞர்கள்னா இன்றைக்கி இருந்த இளைஞர்கள்னா பெண்கள் எப்படி இருக்காங்க, ஆண்கள் எப்படி இருக்காங்க. பொறியியல் கல்லூரியில் பெண்களை பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கி வாங்க என்னுடைய கல்லூரி, நீங்களும் வந்து பார்த்துருக்கீங்க.
என் கூட நான் நாங்கள் ரெண்டு ஆம்பளைங்க, பத்து பத்து பெண் ஆசிரியர். பொறியியல் கல்லூரி பொறியியல் கல்லூரி பெண்கள் வந்தது கிடையாது. இன்றைக்கி பெண்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. என்னுடைய துறை பயோமெடிக்கல். இந்த வருஷம் அறுபது பேர் சேர்ந்துருக்காங்க. ஐம்பத்தைந்து பெண்கள், ஐந்து ஆண்கள். இப்படியெல்லாம் வெளியில் வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பாலியல் தொ தொந்தரவு வரத்தான் செய்யும். அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்க, பா எல்லாருடைய பாதுகாப்பில் அவங்க இருந்தாங்க. பம்பாயில் எனக்கு ஒரு அனுபவம் வந்ததுங்க. மொதல் தடவை பாம்பே போகிறேன். பாம்பேனுடைய நெரிசலை பார்த்தா பயந்து நடுங்கிட்டு எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறோம். போய் நாம் ஏறணுங்கிறதே இல்லை அந்த ட்ரெயினில். அந்த க்ரௌட் நம்மளை பிடிச்சி தள்ளிக்கிட்டு போய் ட்ரெயினில் ஏற்றிடும். நம்ம நின்றுக்கிட்டா போதும், தள்ளிக்கிட்டே போயிடுவாங்க. இன்னும் ஒரு பொம்பளை யாராக இருந்தாங்கன்னா அவங்க நம்மளை சேர்ந்து இடிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ரோட்டில் ஒரு பொண்ணு கூட இடிபடாமல் போக முடியாதுங்க. இது பம்பாயில் எனக்கு கிடைச்ச அனுபவம். எல்லா இடத்துலையும் பெண்கள் வந்துட்டது பிறகு அவங்கள வந்து பாதுகாப்பாக வைக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
திமுக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்கிறாரு, ஏழாவது முறையாக மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. ஆனால் மக்களுக்கு நாங்கள் நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பக்கத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியான திமுக அரசுக்கு எதிரான அந்த சட்டம் ஒழுங்கு குறித்த பிரச்சாரங்கள்லாம் அந்த தேர்தலை எதிரொலிக்காதா? மீண்டும் ஆட்சியை பிடிக்குங்கிற நம்பிக்கை இருக்கா திமுக?
இதை விட நல்லா இருக்குது அந்த ஆட்சி அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. சரி, இப்போ பழனிசாமி வந்து சட்டம் ஒழுங்கு கேட்டு போச்சுங்கிறாரு. பழனிசாமி சொல்லாம அதை பொள்ளாச்சி கேஸு இன்னும் நடந்துகிட்டு இருக்குது, சாத்தான்குளம் கேஸு இன்னும் நடந்துகிட்டு இருக்குது, இந்த குற்றவாளிகள் யாரும் இல்லை போல், ஸ்டெர்லைட் ஆலையில் நடந்து இன்றைக்கி வரலும் போயிட்டு இருக்குது. நானே டி டிவியில் பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்ற ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்போ வேறு யாருக்கு போடுறது சொல்கிறீங்க? அண்ணாமலைக்கு போடலாமா? ஒரு பொண்ணை வந்து உத்தரப்பிரதேசத்தில் கற்பழித்து இது பண்ணிட்டாங்க. அந்த குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க, கற்பழித்த குற்றவாளியை. அந்த குற்றவாளியை விடுதலை பண்ணி ஆகணும்னு ஒரு ஆள் ஊர்வலம் போகிறான். யாருன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ. அந்த குற்றவாளி, கற்பழித்த குற்றவாளியை விடலைன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டோன்னு சொல்லிட்டு பெரிய ஊர்வலம், மாபெரும் ஊர்வலம் நடத்தினான். அந்த ஆட்சி வேணுமா இங்கே கொண்டாங்க. அப்போ தான் அதை கேட்குறாங்க, அந்த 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 பெண்ணினுடைய அப்பாவை கேட்குறாங்க. அந்த ஆள் பொண்ணை காணோம் தேடுறான். பத்து தடவை அந்த கோயிலை சுற்றி சுற்றி போய் தேடிக்கிட்டு இருக்கான். கோயிலுக்குள்ளார அவன் போகவே இல்லை. கோயிலுக்குள்ளார தான் அந்த கற்பழிப்பு நடக்குது. உத்தரப்பிரதேச ஆட்சி ஒரு யோ சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு யோகி ஆதித்யநாத் யோகி, அவர் ஆதித்யநாத் நடத்துகிற ஆட்சி. அங்கே கற்பழிப்பு வந்து கோயிலுக்குள்ளார நடக்குது. அப்போ கேட்குறாங்க, ஏன் கோயிலை ஒரு எட்டி பார்த்துரு, கோயில் ஒரு புனிதமான இடம், அங்கே தப்பு நடக்காதுன்னு நான் நினச்சேங்கன்னு. பாஜக ஆட்சியில் கோயில் தான் கற்பழிக்கிற இடமா இருந்தது. நம்ம ஊரில் நடக்கலையா? ஒரு சிவன் கோயிலில் வீடியோ வரல, அந்த அர்ச்சகர் செக்ஸ் வச்சுக்கிட்டது அப்படியே வீடியோ அப்படியே வைரலாக பரவச்சேன். இந்த பெண்களை அந்த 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 காரில் அஞ்சு பெண்கள் தனியாக போகிறாங்க. அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கிறதுனால தானே போயிருக்கிறாங்க. அந்த காலத்தில் இல்லையே. பெண்கள் சுதந்திரமாக இருக்காங்க. பல இடங்களில் பெண்கள் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் செய்கிற பல திட்டங்களை வந்து நான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனாக இருந்தால் கூட என்னால் ஆதரிக்க முடியல. எங்கேயுமே வந்து பெண்களுக்கு தனி இடம் கிடையாதுங்க. த தனி பஸ்ஸு கிடையாது, தனி இது கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டி அப்படி வெளியே போயிட்டீங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே கியூ தான், வரிசையில் தான் நிற்கணும். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. பஸ்ஸெல்லாம் தனி பஸ்ஸு கிடையாது. இந்த ஒரு மாநிலத்தில் தான் பெண்களுக்குன்னு தனியாக ஃப்ரீயாக ஏன்டா ஆம்பளையாக பிறந்தோங்கிற அளவுக்கு நம்மளை வருத்தப்பட வச்சுருக்காங்க. இதை எத்தனை மேயருங்க, ஆம்பளைங்க அரசியலுக்கு வர முடியாதுங்கிற அளவுக்கு மாற்றிவிட்டாங்க.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக ஆட்சி அமைவது உறுதி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அவருடைய அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. இப்போது விசிகாவிலிருந்து இப்போ வெளியே வந்த ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால இணைகிறாரு. அதிமுகவில் இருந்த ஐடி பிரிவு இணைச் செயலாளர் நிர்மல் குமார் அவர் போய் தாவேக்கால இணைகிறாரு. ஒரு இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்போங்கிறாரு. இப்போ பல்வேறு பிரமுகர்கள் வந்து தாவேக்கால போய் இணைகிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சினிமா கவர்ச்சி போய் சேரத்தான் செய்வாங்க, அதெல்லாம் யாரும் தடுக்க முடியாது. இதுவரையிலும் எலெக்ஷனில் அவர் நிற்கலை, ஒரு அரசியல் கட்சி கூட அவர் நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியலை. இதுவரையிலும் மொத்தம் மூணு கூட்டம் போட்டிருக்காரு. மாநாடு ஒன்று நடத்தினார், அம்பேத்கர் புத்தகம் வெளியிட்டார், பரந்தூர் போ இது ஒன்று, மூணே மூணு மீட்டிங் தான் அவர் நடத்தினார். என்னத்தை பண்ணிட்டார்? அதுக்கப்புறம் என்னடானாக்கா ஏதோ ஒரு புது படம் வருது, நான் ஆணையிட்டால் போஸ்ட் கொடுத்து அங்கே போயிட்டார்.
ஜனநாயகன்
படமெல்லாம் தெரியாது, அதுக்கு போயிட்டார். நடிகைக்கு கல்யாணம்னா போயிடுறாரு, நடிகைக்கு பொங்கல் விழா கொண்டாடுறாங்கன்னா அங்கே போயிடுறாரு. அவருக்கு அந்த டைம் பார்ப்பாரு, ஆட்சியை பார்ப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரட்டும் பார்த்துக்கலாம் சொல்லி அவர்கிட்ட சொல்லணும். இல்லைங்க தம்பி, இது எலெக்ஷன்னாக்கா எலெக்ஷன் நம்ம நிற்கணும், நம்ம பேசணும், இதெல்லாம் சொல்லணும். அவருக்கு என்ன தெரியும்? பாவம் யாரோ கொண்டு விட்டுட்டாங்க, என்னன்னு புரியாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு, வந்துட்டு இருக்காரு. எனக்கு கூட இன்னைக்கு கூட அந்த பரந்தூர் இது பேச்சை பா பார்த்தேன், நல்லா இருந்தது. இங்கே என்னமோ அவர் ஏர்போர்ட் வரதா சொன்னாங்க, அது தப்புன்னாங்க, நான் ஆதரிக்கலன்னு சொல்லிவிடுங்க. அப்புறம் வந்து இந்த விவசாய நிலம்னு ஒன்று இருக்குதாம்ல, அங்கே தான் எல்லாம் பயிரெலாம் பண்ணுறாங்களாமா, அங்கே பாதிக்குதான், அதனால் நமக்கு சாப்பாடு கிடைக்காது சொ அதெல்லாம் வேண்டாம்னு சொன்னேன்னு சொல்லுங்கள். பார்த்துக்கிறீங்களா, வரட்டுங்களா, இந்த மண்ணை வணங்கி நான் எல்லாம் செய்கிறேன், இதுதான் அவர் பேசுனது. இதை வச்சு அவர் ஆட்சிக்கு வருவார்னாங்க, வரட்டுமே, யார் வேணாங்க.
இல்லை, இன்னொரு விமர்சனமும் வைக்கிறாங்க இப்போ திமுகவிலிருந்து. இப்போ தான் நூற்றி இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்களை நியமிச்சுட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. வரிசையாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறாரு. நீங்கள் இன்னும் அதையே முடிக்கல, அப்புறம் எப்படி நீங்கள் இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்பீங்க?
எல்லாரும் நிர்வாகிகளை போட்டுட்டு அப்புறம் கட்சியை உருவாக்குவாங்க. கட்சியை உருவாக்கிடுச்சுன்னு சொல்லிவிட்டு எல்லாம் நான் மாநாடெல்லாம் நடத்திவிட்டு இப்போ தான் நிர்வாகிகளை போட்டுட்டு அப்போ அந்த மாநாட்டை நடத்துறது யார்? நிர்வாகிகளே இல்லாமல் நடத்திவிட்டாரா மாநாட்டை? அப்போயே இல்லை போட்டிருப்பாங்க. அமைப்பு செயலாளர், மாநாட்டு குழு தலைவர், அது இதுன்னு என்னெல்லாம் போ வா எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அது. இவரே தான் புது வகையான அரசியல்.
ஆனால் பணி நீங்கள் செய்கிறதுக்கு தயங்கக்கூடாது, மக்களை போய் நேராக சந்திங்க, தயங்காமல் நீங்கள் களப்பணி ஆற்றணும்னு சொல்கிறாரு.
கரெக்டு. அந்த மழை வெள்ளத்தில் வந்தபோது என்னை நீங்கள் தப்பு உயிர் பழித்த உயிரோ உயிரோடு வந்தால் நான் உங்களுக்கு ஒரு ஒரு இட்லியும் கொஞ்சம் சட்னியும் கொடுக்குறேன். ஆளு களப்பணி ஆட்டுறாரு, என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கொடுக்குறேன்.
படை படையூருக்கு வாங்க.
அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியலைங்க. அவர் போட்டு உயிர் எடுக்காதீங்கப்பா, விட்டுருங்க. யாரோ சொல்கிறாங்க, சொல்கிறதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. எத்தனை நாள் பாஜக அவரை வச்சுக்கிட்டு மாரடிக்க போகுதுன்னு தெரியல. எதிர்பார்த்த அளவுக்கு வரலையே அவர்.
மீடியாக்கள் கொடுக்குற விளம்பரத்தை தவிர என்ன பண்ணிட்டு இருக்காரு? மக்கள் மத்தியில் நிற்கணுங்க.
இப்போ கடந்த முறை இப்போ திமுகவுக்காக வேலை பார்த்த ஆதவ் அர்ஜுனா அரசியல் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணாரு. இந்த முறை விஜய் கூட போய் இணைஞ்சிருக்கிறாரு. அதிமுக இருந்த ஐடி பிரிவு செயலாளர் அங்கே போய் இணைஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பலம் தானே
ஏங்க, அவர் ஒரு நல்ல ஒரு அப்பாவி ஆள் கிடச்சிருக்காரு, இதான் சொல்லுவாங்களே இந்த வடிவேல் ஜோக்கு தான், ஒருத்தன் கிடச்சிருக்கிறான்டா அவனை தூக்கி ஆட்டோவில் போடுறேன் நீ போட்டு சாத்துங்கிற மாதிரி. அது மாதிரி இப்படி ஒரு ஆள் சிக்கியிருக்கிறான், எல்லாம் போய் பிடிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் நடக்கும். ஒரு ஆள் எந்த வகையான அட்வைஸ் ஒரு ஆலோசகர்களும் இல்லாமல் ஒரு ஆள் இருக்கிறான், அவன் முன்னாடி மீடியாக்களுடைய பப்ளிசிட்டி நிறைய கிடைக்குது, போவான்னு போகிறாங்க. அந்த நீங்கள் சொல்கிறீங்களா அந்த யார் ஒருத்தர், அவர் வந்து எந்த எல்லா கட்சிக்கும் டொனேஷன் கொடுத்த ஆளுங்க அவர்.
ஆதவ் அர்ஜுனா.
இப்போ இப்போ இன்றைக்கி வந்து த இதுக்கு போயிருக்காரு. வேற ஒரு நடிகர் இப்போ ரஜினிகாந்த் ஆரம்பிச்சா அங்கே போயிடுவார். பொழப்பு நடத்துறதுக்கு டொனேஷன் கொடுத்து கொடுத்து அங்கே போய் சேர்ந்துக்குவார். அப்புறம் வந்து என்னால் தான் தேர்தலில் வெற்றி அடைந்தேன் இந்த பிரசாந்த் கிஷோர் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, என்னால் தான் தேய்ச்சதுன்னார். அவரே ஒரு கட்சி ஆரம்பிச்சார, காணுமே, ஆளை காணுமே. மக்கள் அவ்வளோ முட்டாள் இல்லைங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மக்கள் தெளிவாக இருக்காங்க. பாஜக தப்பிக்கிறது பூராவுமே வா வாக்கியந்திரத்தை வச்சு தான் அப்போ தான் அவங்க தப்பிக்கிறாங்க. வாக்கியந்திரமாக அமலாக்கத்துறையும் அவங்க கையில் இல்லைன்னா ஒரு கருத்து கணிப்பில் கூட வந்து பாஜக ஆட்சிக்கு வரும்னு ஒரு கருத்து கணிப்பு கூட கிடையாது. ஆனால் எல்லா இடத்தையும் ஜெயிக்கிறது அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கு சோசியல் மீடியாலாம் ஒரு விஜய்க்கான வரவேற்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்கிறாரு. ஒரு சின்ன தாக்கத்தை கூட ஏற்படுத்த மாட்டாரா?
இப்போ நான் வந்து நான் பேசாத மீடியாவே இல்லை. என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி என்ன தலைவாயிட்டேன் நான்?
இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஏன் நான் என்ன தலைவாயிட்டேன்? என்ன நீங்கள் நீங்கள் என்ன தூக்கி விட்ட மாதிரி வேறு எவனும் தூக்கி விட்ருக்கீங்க? என்ன ஆகிட்டேன் நான்? எனக்கு விஜய்க்கு என்ன வித்தியாசம்? அவரும் வீட்டில் சும்மா தான் தூங்கிட்டு இருக்கார், நானும் வீட்டில் சும்மா தான் தூங்கிட்டு இருக்கேன். அவர் சினிமாவில் நடிச்சுக்கிறார், நான் மீடியாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு மக்களை என்ன ஏற்றுக்குவாங்களா? சில பாராட்டுகள் வரும், சில தாக்குதல்கள் வரும், அவ்வளோதான். ஒரு விளம்பரம். அப்போ ஏதோ ஏதோ ஒரு படம் ஏதோ சாட்டை தூக்கிட்டு நிற்கிறாரு, அந்த படம் ஓடுறதுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் இன்னும் சினிமா விட்டு வரலைங்க, சினிமா விட்டு வரல, சினிமா போயிட்டுருக்குது. நேற்று கூட பிரபல உதயம் தேட்டர் இடிக்கப்பட்டதை சொன்னாங்க, வரிசையாக போட்டாங்க. இன்றைக்கி எங்கெங்கே தேட்டர் இருக்குது? தியேட்டர்கள் பூரா முடிஞ்சு போச்சு, சினிமா இல்லை. உதயம் தேட்டரை ஏன் இடிச்சிங்கிறதுக்கு அவங்க காரணம் சொல்கிறாங்க, ரசிகர்கள் வருகை குறைஞ்சி போச்சு, நடத்த முடியல. நான் வர்ற வழியில் பார்க்குற அந்த காசி தேட்டரை மூடிட்டாங்க போட்டிருக்கு. இப்போ இந்த படத்தை ஒரு பேனர் எதுவுமே இல்லை. என்னன்னு கேட்டால் ஷோஸ் இல்லை சார், ஏறத்தாழ மூடப்பட்டது. ஸோ சினிமா தியேட்டர்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா சினிமாவை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை, எல்லாம் ஓடிடியில் உட்காந்துட்டாங்க, இதில் உட்காந்துட்டாங்க, யாரும் வர்றதுக்கு ஆள் இல்லை. அதனால் அவருக்கு வேறு தொழிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார் அவர். அதனால் அரசியல் சொல்லியிருக்காங்க, அரசியல் போனீங்கன்னா இதே மாதிரி பண்ணலாங்க, நான் இதை விட ஜாஸ்தி கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க.
பெரியார் குறித்து தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் இழிவாக பேசிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கிறார், அடுத்தடுத்து பேசிகிட்டு இருக்கிறாரு. முதல்வர் அதற்கு சரியான பதில் சொல்கிறாரு. பெரியார் வந்து மரியாதை குறைவாக பேசுகிறவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாரு. பெரியார் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் அந்த விஷயம்?
ஒரு வகையில் ஒரு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு அனாமதேய பெருவழி ஏதோ ஓலாட்டி போனதுனால தான் அவருக்கு விளம்பரம் கொடுக்கறதுக்குன்னு நீங்கள்லாம் இருக்கிறீங்க. ஒரு தேர்தலில் ஒரு ஒரு பஞ்சாயத்து போர்டு உறுப்பினராக கூட இல்லாத ஒரு ஆள், ஒரு எந்த ப எல்லா நின்ன தேர்தலில் எல்லாத்திலையும் டெபாசிட் பறி போன ஒரு ஆள், மக்கள் தொடர்ந்து இதை நிராகரிச்சுக்கிட்டு இருக்கப்படுகின்ற ஒரு ஆள், உங்கள் மீடியாக்கள் கொடுக்குற விளம்பரத்தினால தான் அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய உளறல்கள்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதில் ஒரு நன்மை என்ன கிடைச்சதுன்னா, பெரியார் இது இப்படி சொன்னார்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னார், அது ஆபாசம்னாங்க. அப்புறம் வந்து அது எப்படி எதுக்காக பெரியார் சொன்னார்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா சனாதனத்தில் இருக்கிற ஆபாசத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து அம்மாவையே வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னாரு. அதை தான் இந்த ஆள் எடுத்து சொன்னார். இப்போ அதை நாங்கள் தனியாக சொல்லியிருந்தோம்னா எங்கள் மேலே வந்து அந்த குண்டா சட்டம் கிண்டா சட்டம்னு போட்டிருப்பீங்க. இப்போ வந்து இப்போ இவர் சொன்னார், அதுக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து போடும்போது சனாதனத்தை இருக்கிற ஆபாசம் அசிங்கங்கள் பூரா வெளியே வந்துருச்சு இல்லை. அதுக்கு அவருக்கு thank பண்ணணும்.
சீமான் கூட இருந்த ஜெகதீச பாண்டியன், அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது கூட இருந்தார், மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் இன்றைக்கு கட்சியிலிருந்து விலகி இருக்கிறாரு. அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதாவது சீமான் வந்து அடிக்கடி குருமூர்த்தியையும் கோபால்ஜியையும் சந்திக்கிறாரு, முழு சங்கியாவே மாறிட்டார், அதனால அந்த கட்சியில நான் வெளியே வரேன்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் விஷயம் தெரியாமல் போய் சேர்ந்துருக்காரு. அதை ஆரம்பித்தது அவங்க தானே ஆரம்பித்தாங்க, அவங்களுடைய பி டீம் தானே இது பண்ணாங்க. அவர் ஆரம்பத்தில் சில ஸ்டண்ட்டெல்லாம் நல்லா அடித்தார். பெருமா நல்லா பிரபாகரனை வச்சு ஒரு பொழப்பு நடத்திட்டார். அது அப்போ அப்போ நாங்கள்லாம் அன்றைக்கி சொன்னபோது எங்களை பார்த்து நீங்கள் என்ன கேவலப்படுத்துனீங்க, அவர் மேலே உங்களுக்கு ஏன் சார் இந்த வன்மம், உங்களுக்கு ஏன் சார் இவ்வளோ பொறாமை அப்படின்னு கேட்டு நீங்கள் தான் இது பண்ணீங்க. அன்றைக்கி ஒரு இவர் வந்தார், துப்பாக்கியில் சுடுவது பாருங்கள், சுட்டுக்கிட்டு இருக்கார் பாருங்க அப்படின்லாம் ஃபோட்டோவெல்லாம் காட்டினார் ஒரு மீடியாக்காரர். நான் அவர்கிட்ட சொன்ன ஒரு அஞ்சு அவர் அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், காலேஜில் தான் போய் எடுத்துக்கிட்டு இருந்தோம். என்னுடைய கம்ப்யூட்டர் ஒரு க கூப்பிட்றேன், அரை மணி நேரத்தில் இது வந்து என்ன நான் துப்பாக்கி வச்சுக்கிட்டு பிரபாகரன் இருக்கிற மாதிரி ஃபோட்டோவெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் போயிட்டார். நீங்கள் அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தமிழ்நாடே அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ட்ரம்ப் செய்கிறாரு, அதுக்கு இவர் என்ன சொன்னார், இன்னும் இவர் கருத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோதான். அவ அப்படியே அவரை தூக்கி விட்டீங்க. ஆனால் அதனோட கிடைச்ச ஒரு லாபம் என்னென்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச மாதிரி அதை இன்றைக்கி வந்து அந்த தமிழீழ விடுதலை புலி புலிகள் இவங்க வந்து க்ளீனாக சொல்லிட்டாங்க, அவருக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பணமெல்லாம் கொடுத்து ஏமாறாதீங்க, நாங்கள் அதை ஆதரிக்கல அப்படின்ட்டாங்க. பட் காலம் கடந்த விஷயம். அவர் பங்களா வாங்கிட்டார், நூறு கோடியில் பங்களா, பத்து கோடியில் காரு, மாதம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பெட்ரோல், எந்த அளவுக்கு வசதி வந்துருச்சு. ஒரு பிரபாகரனை வச்சு வாழ்ந்துட்டார்.
இப்போ லேட்டு. அது சொல்லுவாங்களே, பழமொழி சொல்லுவாங்க, திருடன் போயிட்டா நாய் குலைக்குதும்பாங்க.
இல்லை, தமிழ் தேசியம் பேசுகிறாரு, அவரை போய் நீங்கள் முழு சங்கின்னு சொல்கிறது ஏற்புடையதான்னு கேட்குறாரு.
தமிழ் தேசியங்கிறதே சங்கிங்க. தேசியம்னாவே தமிழை ஓரம் கட்டுறதுன்னு தான் அர்த்தம். முதல்ல புரிஞ்சுங்க, தேசியம்னாவே நீங்கள் ஹிந்தி பேசு தமிழ் பேசாதங்கிறது தான் தேசியம். சம்பத் அந்த காலத்தில் தமிழ் தேசியங்கிற பேரை சொன்னது சம்பத் தாங்க. ஈவி கே சம்பத் தான் அதை ஆரம்பித்தார். திராவிட கழகத்தில் திமுகலேருந்து விலகி தனி கட்சி ஆரம்பிச்ச தமிழ் தேசியம்னு ஆரம்பித்தார். தமிழ் தேசியம் சொன்ன உடனே அவர் நிராகரிக்கப்பட்டார். அதோ சம்பத் காலியானார். தமிழ் தேசியம் பேசின எவனுமே தமிழ்நாட்டு அரசியலில் வாழ்ந்தது கிடையாது. ஒன்று நீங்கள் வெள்ளைக்காரி மாதிரி கவுன் போட்டுங்க, இல்லாட்டி புடவை கட்டிங்க.
அவர் சீமான் சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அதாவது நான் பெரியார் சொன்னதை தான் எடுத்து சொல்கிறேன், நீங்கள் என்னை வந்து கூலிங்கிறீங்க, ஆனால் என்னை விட கூலியாக இருந்தது பெரியாரை விமர்சித்த, பெரியாரை திட்டிய அறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தான் மிகப்பெரிய கூலிங்கிறார்.
ஆமாம், தமிழ் மக்கள் வாழ்வதற்காக கூலி வேலை செஞ்சாங்க அவங்க. அவங்க கூலிகள் தான். மக்கள் வாழ்க்கைக்காக கூலி வேலை செஞ்சாங்க. நெசவாளர் துயரம் தீர்க்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்து அவங்க கைத்தறி துணிகளெல்லாம் த தலையில் வச்சுட்டு கூலி மாதிரி கத்திக்கிட்டு போனாங்க. கைத்தறி துணிகள் வாங்கன்னு கூலி வேலை செஞ்சாங்க. மக்களுக்காக உழைக்கிற கூலிகள்ங்க அவங்க. உன்ன மாதிரி பொழைக்கிறதுக்காக, உன்ன மாதிரி கை கூலி இல்லை, உன்ன மாதிரி கை கூலி இல்லை, அவங்க கூலிகள் வேலை செஞ்சாங்க. கலைஞர் பற்றி சொன்னாங்க, அவருக்கு தன்னலம் ஜாஸ்தினா. ஆமாம், தன்னுடைய இனம் த தமிழ் இனம் த அந்த த தன்னுடைய இனம் நல்லா வரணுங்கிறதுக்காக என்னென்னமோ செய்வார். தன்னலம் பிடிச்சவர். தமிழ் வாழணும், தமிழை நம்ம முன்னேறணும், தமிழ்நாடு பெருசாக வரணும் அப்படிங்கிற தன்னலம் பிடிச்சவர். அதான் சொல்கிறார் அவர். கரெக்டாக தான் சொல்கிறார்.
இல்லை, அவர் விமர்சிச்சிருக்கிறாரு, நான் ஏன் விமர்சிக்க கூடாதுன்னு கேட்குறாரு.
அவர் விமர்சனத்தை யார் நீங்கள் தாங்க கவலைப்படுறீங்க, நாங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கலையே. அவர் செஞ்சதில் ஒரு நன்மை இது வந்தது. புராண குப்பைகளை வந்து நம்ம பேசுகிறதுக்கு அவர் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள்லாம் கேட்டதுனால அந்த விஷயத்தை நாங்கள் சொன்னோம். பிரம்மா எப்படி சரஸ்வதி தாய், அவளே அவர் பிரம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அதுதான் பெரியார் சொன்னார். இப்போ தீபாவளி பண்டிகைக்கு பெரிய இதெல்லாம் நடத்துகிறீங்க. இந்த தீபாவளி பண்டிகை என்னத்துக்காக கொண்டாடுறீங்க? நரக சனாதனத்து பிரகாரம் வந்து நரகாசுரனை கொன்ற நாள். நரகாசுரன் என்ன வரம் வாங்கிட்டு அசுரனா பிறக்கிறான்? நான் கொல்லப்படுவதென்றால் என்னை பெற்ற தாய் தான் என்னை கொல்ல வேண்டும், வேறு யாராலும் நான் சாகக்கூடாதுங்கிறத அவன் வாங்கிட்டு வந்த வரம். அந்த வகையில் பார்த்தா அவன் சத்தியபாமா தான் அவனை கொல்றான். சத்தியபாமா யாருன்னா கிருஷ்ணனுடைய மனைவி. கிருஷ்ணனுக்கு குழந்தைகள் கிடையாது. அப்போ சத்தியபாமா யாருக்கு நரகாசுரனை பெத்தாங்கிறது பெரியார் கேட்ட கேள்வி. இப்போ சீமான் இந்த கேள்வி கேட்டதுனால தான் இந்த பதில் நாங்கள் சொல்ல வேண்டியது. இப்போ சொல்லுங்கள், நரகாசுரனுக்கு அப்பா யார் சொல்லுங்கள். இப்படி ஆபாச கதைகள் இருக்குதுங்க. அதை தான் பெரியார் சொன்னார். இப்போ அவருக்கு பெரியாரை பற்றி பேசுறதுனால இந்த கதையில் நாங்கள் சொல்கிறது எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ இப்போ புராண குப்பைகள், சனாதன குப்பைகள், சனாதன ஆபாசங்களை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு இப்போ சீமான் சொன்ன அந்த ப்ரொவோகேட்டிவ் பேச்சு தான் எங்களுக்கு உதவியாக இருந்தது. அந்த வகையில் நான் சீமானுக்கு நன்றி தான் சொல்கிறேன்.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் சீமானுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? பெரியார் குறித்து பேசினாரு இன்றைக்கு பெரியார்.
வெற்றி அடைஞ்சிட்டாருங்க, அவர் ஜெயிச்சாச்சு.
ஏங்க பெரிய ஆர்எஸ்எஸ்னுடைய இதே என்ன? பெரியார் மண்ணில் பெரியாரை பற்றி கேவலமாக பேசி வாக்கு கேட்டு ஜெயித்தார் அப்படிங்கிறத காட்டுறது தான் இன்றைக்கி ஈரோடு தேர்தலில் அவங்க ஆர்எஸ்எஸ் வச்சிருக்கிற அஜெண்டா. பெரியாரை தாக்கி சாயந்தரம் நாலு மணிக்கு சொல்கிறாருங்க, மறுநாள் காலையில் தமிழ் மாநில காங்க கட்சி அப்படிங்கிற அங்கீகாரம் தேர்தல் ஆணையம் கொடுக்குது. கா கா இப்போ ஆஃபீஸ் திறந்தோட பத்து மணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. திறந்த உடனே மொதல் வேலை சீமானுக்கு மாநில க கட்சின்னு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பத்து வருஷமாக இருபது வருஷமாக நடத்துகிற பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்கல, தேமுதிகவுக்கு கிடைக்கல, எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் அவருக்கு கிடைக்கல, ஒரு இடத்துக்கு கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆசாமி கட்சிக்கு காலையில் காஃபி திறந்த உடனே மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு வேகமாக நடக்குது. அதை வச்சு பார்க்கும்போது ஈரோடு தேர்தலில் வந்து பா பாஜகவுடைய ஆதரவு பெற்ற இந்த இவருடைய கட்சி ஜெயிச்சதுன்னா நான் ஆச்சரியமாட்டேன். ஏன் அதுக்கு என்ன இது சொல்லுவாங்க, விளக்கம் என்ன சொல்லுவாங்க? எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் அண்ணா திமுக பாஜக இது தேமுதிக எல்லாரும் சேர்ந்து அவருக்கு போட்டதுனால் அத்தனை எதிர்கட்சி வாக்குகள் ஒன்றா சேர்ந்தனால அவர் வெற்றி அடைஞ்சாருன்னு அவங்க கணக்கு காட்ட போகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறேன்,
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் சீமா நாம் தமிழர் வெற்றி பெறு.
நாம் தமிழர் தான் ஜெயிக்கும். முடி தேர்தல் முடிஞ்சு போச்சு. நீங்கள் போகிறது அங்கே அர்த்தமே இல்லை. நீங்கள் கண்ணுக்குத்தி பாம்பாட்டம் இருந்து வாக்கு எந்திரத்தை கண்ணுக்குத்தி பாம்பாட்டம் இருந்து பார்த்தாலுடைய அந்த வெற்றியை தடுக்க முடியாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.